இன்னும் இரண்டே நாட்களில் ஜெய்பீம் டைரக்டருடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்க Vettaiyan படம் ரிலீஸ் ஆக போகுது. இதற்கான அட்வான்ஸ் புக்கிங் ஸ்டேட்டஸ்லாம் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு விவரமாக பார்த்துருவோம். ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதில் இரநூத்தி அறுபத்தேழு ஷோஸு ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் இரநூத்தி எட்டு ஷோஸு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ வெறும் எண்பத்தி நாலு ஷோஸ் தான் அவைலபிளாக க்ரீன் ஸ்டேட்டஸ்லேயே இருக்குது. இதே டூ டேஸ் கேப்பில் ஜெயிலர் படத்துக்கு எழுநூற்றி முப்பத்தைந்து ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. ஃபாஸ்ட் ஃபில்லிங்லையும் சோல்ட் அவுட்லையும் அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ் போய்கிட்டு இருந்தது. ஸோ Vettaiyan படம் ஜெயிலர் படத்துக்கு ஸ்கெடியூல் பண்ணப்பட்ட ஷோ கவுண்ட்டை விடவே நூற்றி எழுபத்தாறு ஷோஸ் கம்மியாக தாங்க ஸ்கெடியூல் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் sold out and fast filling ரெண்டுத்தையும் சேர்த்தா வேட்டையனுக்கு நானூற்றி எழுபத்தி ஐந்து ஷோஸ் தான் போய்கிட்டு இருந்தது. பட் ஜெயிலருக்கு அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ் போய்கிட்டு இருந்தது. ஸோ ஜெயிலருக்கும் வேட்டையனுக்கும் ஷோ கவுண்ட்டில் பெரிய வித்தியாசம் இருக்குது. கண்டிப்பாக இந்த வித்தியாசம் கலெக்ஷன்லையும் பெரிய டிஃப்ரென்ஸை காட்ட வாய்ப்பு இருக்குது. தமிழகத்தில் டே ஒனில் மட்டும் ஜெயிலர் படம் twenty two point three zero crore வசூல் பண்ணுச்சு. இந்த ரெக்கார்டை Vettaiyan பிரேக் பண்ணுமான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். தமிழகத்தில் எஸ்டர்டே வரைக்கும் seven point zero eight crore presale ஆகியிருக்குங்க Vettaiyan படத்துக்கு. இதே த்ரீ டேஸ் ரிலீஸ் கேப்பில் டாப் செவன் ப்ரீசேல் கலெக்ஷன்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட் பிளேஸில் Beast ten point four two crore presale ஆகிச்சு. Second பிளேஸில் Jailer nine point six five crore presale ஆகியிருக்கு. தேர்டு பிளேஸில் Ponniyin Selvan part one eight point six nine crore presale ஆகியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் Leo eight point four four crore presale ஆகியிருக்கு. ஃபிஃப்த் பிளேஸில் the greatest of all time seven point six one crore presale ஆகியிருக்கு. சிக்ஸ்த் பிளேஸில் Vettaiyan seven point zero eight crore presale ஆகியிருக்கு. செவன்த் பிளேஸில் Vikram five point eight two crore presale ஆகியிருக்கு. ஸோ சிக்ஸ்த்து ப்ரீசேல் ரெக்கார்டை Vettaiyan இப்போ செட் பண்ணியிருக்கு. ஃபைனலாக டே ஒனில் Vettaiyan படத்துக்கு எவ்வளோ ஷோஸ் கவுண்ட்டை ஸ்கெடியூல் பண்ண போகிறாங்கன்றதையும் எவ்வளோ கலெக்ஷனை கலெக்ட் பண்ண போகுதுன்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.